இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் செவன்டீன். இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் செவன்டீன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அண்ட் ரூட் நம்பர் செவன்டீன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பாக்குறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருக்கிறத விட இப்படியே வீட்டுல இருந்துருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் போதே தெரியுது. நாங்க பிபியில தான் பழக ஆரம்பிச்சோம் பிக் பாஸ்ல. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஆஹ் தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதரா ஆஹ் சக ந- சக நண்பரா பார்த்திருக்கேன் அவரை. என்னன்னா இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் கீழேந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேல வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கி இருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா ரூட் நம்பர் செவன்டீன் உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் செவன்டீனும் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீமுக்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்ப என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லார் சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதர ஆரி, உங்களை மத்தவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you, thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூடா.